காலை வணக்கம். என் பெயர் கோ கைலாஷ். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரை பற்றி கூற வந்துள்ளேன். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறளின் பிரிவுகள் உள்ளன. திருக்குறளில் 133 அதிகாரங்களை கொண்டது. திருக்குறள் திருக்குறள் என்று அழைக்கலாம். திருக்குறளில் மொத்தம் 1330 குறள்கள் உள்ளன. திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் அமைந்துள்ளது. இது 133 அடி உயரம் கொண்டது. நன்றி.
வணக்கம். என் பெயர் கௌ சர்வேஷ். நான் மூன்றாம் வகுப்பில் ஆ பிரிவில் படிக்கின்றேன். தோன்றில் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்கு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் விடல் செய்யாமை செய்யாமை நன்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வேவத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன வேவத்த கூலி தரும். இனியவுக்காக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. யாவர்வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. மகன் தந்தை ஆற்றும் உதவி இவன் தந்தை ஏன் தோற்றான் கொல் என்னும் சொல். செய்யாமை செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் பெரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மணம் பெரிது. இருள்சேர் இரவெனினும் சேர் இரவின் பொருள்சேர் புகழ் புரிதல் மாட்டு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்து விடல். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றையவை. குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்கக் கொள். ஒழுக்கம் விழுப்பம் தரலார் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீ ஒறுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். உகனக நட்பது நட்பன்று நெஞ்சன்று அகனக நட்பது நட்பு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நன்றி.
என் பெயர் தனுஷ். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இன்னா செய்தாரை ஒறுத்தல் ஆவர் நாண நன்மையும் செய்து விடல். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. கற்றதனால் ஆய பயனர்க்குள் வாலறிவன் நற்றார் தோழர் எனின். மலர்மிசை ஏந்தினான் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீடு வாழ்வார். நன்றே மறப்பது நன்றன்று நன்றல்லது நன்றே மறப்பது நன்று. தோன்றில் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூங்கு மலை. நன்றி.
எல்லாருக்கும் காலை வணக்கம். என் பெயர் முத்துராஜ். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மானல்ல மற்றையவை. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோனலிசா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருக்குறள்: இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. நன்றி.
காலை வணக்கம். என் பெயர் ஆ. அப்துல் ரஹீம். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற அவை. நன்றி, வணக்கம்.
என் பெயர் நுவான் ஹுசைன். நான் மூன்றாவது ஆ பிரிவில் படிக்கிறேன். இன்னா செய்யாதே ஒறுத்தல் அவனால நன்மையும் செய்துவிடல். கேடில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மானாத மற்ற அவை. கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றி.
காலை வணக்கம். என் பெயர் எஸ் சித்தார்த். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் சொல்ல போகிறது திருக்குறள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். கேடில் விழி செல்வம் கல்வி ஒருவருக்கே நாணல்ல மற்றையவை. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு துப்பாய தூங்கும் மலை. நன்றி.
மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். என் செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்து விடல். நன்றி, வணக்கம்.
பெயர் எம் நிதிஷ். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் மற்றாள் தொழாலெனின். அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. கற்க கசடற கற்பவை கற்கபின் நிற்க அதற்குத் தக. உழுவடி எல்லாம் உயர்வல்ல மற்றது கள்ளினும் தள்ளாமை நன்று. யாகாவாராயினும் நாகாவர் காவாக்கால் சோவாப்பர் சொல்லிற்க பற்று. நன்றி, வணக்கம்.
இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்மையும் செய்து உய்தல். Thank you.
என் பெயர் டி பர்வேஷ். மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என்ன செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்லுக்கு செல்வம் செடி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஏரில் செல்லும் ஏரில் செல்லும் கல்வி ஒருவருக்கே மாடல்ல மற்றையவை. துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய சூது மடை. நன்றி.
என் பெயர் சா. செண்பகசெல்வன். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் வந்து திருக்குறளை பற்றி சொல்ல போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. காலத்தினால் செய்த நன்றி சிந்திக்கும் ஞாலத்தின் மானம் பெரிது. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோவாக்கால் சொல்லிழுக்கு பத்து. உடுக்கை இழந்தவன் கை போல ஆமை இடுக்கை களைவதாம் நட்பு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றில் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உரை உரிமை நீரா எமையும் வாய்மையால் காணப்படும். அடக்கம் அமரர்கள் உய்க்கும் அடங்காமை ஆறினும் இனிது. நன்றி.
என் பெயர் ஆர் கார்த்திக். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் செய்தாரே ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். கேடு மிகு செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி, வணக்கம்.
என் பெயர் தனுஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதினால் ஆய பயனுறுக்குள் வாழறியன் நற்றார் கொளார் எனின் மலர்மிசை ஏகினார் மண்ணடி சேர்ந்தார் நிழல்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இறையடி சேர்ந்தவர்க்கு யாயினும் இடும்பை இல. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேர்ந்தார். கேடில் மிகுசெல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. நன்றி.
என் பெயர் எம் சந்தீப் ரோஷன். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லதே அன்றே மறப்பது நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். செய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. அருள் இலார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இவ்வுலகம் உள்ளாகி யாது. நன்றி.
என் பேர் எம் தர்ஷன். நான் செய்தாரே ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நான் பொய்யா பொய்யா விளக்கு. நன்றி.
என் பெயர் டி ஆகாஷ். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் கொல்லாரெனில். மலமிசை ஏகினான் மானடி செயின் நிலமிசை நீடு வாழ்வார். எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. நான் செய்தாரே ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். நன்றி, வணக்கம்.
என் பெயர் சா. சுதீஷ். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவனான நன்னையும் செய்துவிடல். எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை அவை. நன்றி.
இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்திடல். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாகல மற்றை அவை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லதே அன்றே மறப்பது நன்று. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாகல மற்றை அவை. நன்றி.
வணக்கம். என் பெயர் சே. யஸ்வந்த். நான் மூன்றாம் வகுப்பில் ஆ பிரிவில் படிக்கின்றேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. காலம் கருதி இருப்பர் கடவாது ஞாலம் கருதுபவர். புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தெய்வத்தால் ஆகாதெனினும் சிறிதெனினும் ஞானம் மெய்வருத்த கூலி தரும்.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவு மழை. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை நிழற்தோற்றான் கொல் எனும் சொல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆட்டல் அரிது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கம் தன் மகனைச் சான்றாரெனக் கெட்ட தாய். இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல். குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்த்தீ ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நன்றி.
எம். வர்ஷிதா. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. வெள்ளத் தனைய மலர் நீற்றம் மானத்தம் உள்ளத் தனியது உயர்வு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செந்நன்றி கொன்ற மகற்கு. அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்து விடல். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். கேடு விடுசெல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவே. எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம்.
என் பெயர் தாவிஸ். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருக்குறள். நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லதே அன்றே மறப்பது நன்றே. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்மையும் செய்து விடல். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி.
என் பெயர் எஸ். அஸ்வத். நான் மூன்றாம் வகுப்பு ஆ
பிரிவில் படிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்னயம் செய்து விடல். கேடு விடுசெல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. நன்றி.
அனைவருக்கும் என் காலை வணக்கம். என் பெயர் ஆர்த்தி சாம் டிமோட்டி. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நன்றி, வணக்கம்.
ஆர்பியில் படிக்கின்றேன். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்னயம் செய்து விடல். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் யோ சசன் கிருத்திக். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று, நல்லல்லது அன்றே மறப்பது நன்று. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேர்வாதால். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. யாகாவாராயினும் நாம் காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்து விடல். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை. எண் என்ப ஏழ்மை எழுத்தென்ப ஈருயிர் கண் என்ப வாழும் உயிர்க்கு. உள்ளுவதெல்லாம் உயவல்ல மற்றது தள்ளினும் தள்ளாமை நீண்டு. உடுக்கை இறைவன் கைபோல ஆங்கே இடுக்கண் விளைவதாம் நட்பு. நன்றி.
என் பெயர் ராஷின். நான் மூன்றாம் வகுப்பு ஆயில் படிக்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இன்னார் செய்தாரே ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். நன்றி.
எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. துப்பாக்கி துப்பாக்கு தூவும் மழை. Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொளல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்தக் கூலி தரும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் காவ தற்று. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நன்றி.
எஸ். வெற்றிச்செல்வன். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். என்ன செய்தாரே ஒறுத்தல் அவனால நன்மையும் செய்துவிடல். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கே மாணல்ல மற்ற அவை. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை. தீயினால் சுட்டபுண் உள்ளாறு ஆறாது நாவினால் சுட்ட வடு. நன்றி. அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் கோகைலா. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் திருக்குறளை கூற போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அடக்கம் அமலுள் உய்க்கும் அறம்
ஆறினுள் உய்த்து விடும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
கொஞ்சம் சத்தம் வந்து.
எல்லாருக்கும் என் காலை வணக்கம். என் பெயர் முக்கிராஷ்மி. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் சொல்லப் போகிறது திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு. இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. எல்லா விளக்கம் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யாய் விளக்கே விளக்கு. நன்றி மறப்பது நன்றன்று பிறனல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி.
எல்லாருக்கும் காலை வணக்கம். என் பெயர் பா மித்ரன் தேவிகா. நான் மூணாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாழறிய நற்றார் கொலாயினை மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை வேலையும் செல்வத்து யாண்டும் குடியும் செய்வதற்கரிய நடுநீர் இவர் நீந்தார் என்னடி சேரலாம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றினும் தோன்றாமை நன்று. அஃதில்லார்க்கு அவ்வுலகும் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிறன் இன்மையும் செய்யாமை நன்று. இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்மையும் செய்துவிடல். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தின் எல்லாம் தலை. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நன்றி, வணக்கம்.
என் பெயர் சாம் மேத்யூ. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்றே. நன்றி.
பெயர் முகமது இர்ஷாத். நான் மூன்றாம் வகுப்பு ஆபிஎன் படிக்கிறேன். நான் செய்தாரே ஒருத்தர் அவனான நன்மையும் செய்து விடல். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தினுள்ளாம் கலை. நன்றி, வணக்கம்.
என் பெயர் ஆ. ரித்வி. நான் மூன்றாம் வகுப்பில் ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருக்குறள். இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றாமை நன்று. வசவுடையோர் வாழ்வாரே வாழாதார் மிசையுடையோர் வாழ்வாரோ வாழாதவர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. ஈதல் இசைப்படல் வாதல் அன்றொழி ஊதியம் இல்லாய் விருத்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்று அன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி.
திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் பங்கேற்ற அத்துணை மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் கைத்தட்டுங்க.
இனிய காலை வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற திருவள்ளுவரின் வாக்கிற்கிணங்க இத்தினத்தை வெற்றிகரமாக நடத்திய கடவுளுக்கு முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு விருந்தினரான ஆசிரியர் திருமதி லில்லி புஷ்பம் அவர்களுக்கும் நன்றி. அனைத்து சலேசிய தந்தைகளுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மூன்றாம் வகுப்பு ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.